எங்களை எல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய அன்பு அண்ணன் நேற்று நள்ளிரவு மூன்று மணி வரை அந்த அரங்கத்திலே ஒரு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விடிந்தால் கல்வி விருது வழங்கும் விழாவினுடைய நிறைவு நாள் நிகழ்ச்சி அதிகாலை ஆறு மணிக்கு நான் அங்கு இருக்க வேண்டும் என்று அனைவருக்கும் கட்டளையிடக்கூடிய ஒருவர் நைட்டு மூணு மணிக்கு தான் அரங்கமே அந்த நிகழ்ச்சியை முடியுது அடுத்த நாள் ஆறு மணிக்குள் அந்த பிரம்மாண்ட அரங்கத்தை தளபதியின் கண் பார்வைக்கு பிடித்ததை போல மாற்றி காட்டிய கூடிய மாயாஜலக்கார சாகசக்காரர் போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அண்ணன் அவர்களே நிறைய தம்பிங்க இருக்கீங்க சகோதரி இருக்கீங்க உரிமையா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிற அண்ணன் அனுமதியோட ஒரு விஷயம் நீங்க அண்ணன் கிட்ட இருந்து உன்னை கத்துக்கணும் அப்படின்னா நான் ஒன்னு சொல்வேன் அகராதையை புரட்டி பாருங்கள் ஆயிரம் வார்த்தைகளுக்கு லட்சம் அர்த்தங்கள் சொல்லக்கூடிய அனைத்து விதமான அகராதையும் இருபத்தி ஆறில் ஒன்றுதான் சொல்லும் என்ற வார்த்தைக்கு என்ன தெரியும் அர்த்தம் விசுவாசம் விசுவாசம் ஒன்றுதான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பால பாடமே அதுதான் அவர் இருக்காருங்கிறதுக்காக சொல்லல அண்ணன் மீது மிகுந்த பற்றும் பாசம் வைத்திருக்கக்கூடிய நான் ஒரு தாயாக இருந்த தன்னோடு பிறந்தவனாக பார்க்காமல் தனக்கே பிறந்தவராக அவரை பார்த்த அவரது சகோதரி இந்த மண்ணை விட்டு மறைந்த நாள் கூட கடகத்தினுடைய கட்சியினுடைய நிகழ்ச்சியை கட்டுக்கோப்பாய் நடத்தி இந்த ராணுவ கூட்டத்தை கட்டுக்கோப்பாய் வழிநடத்தி பின்புதான் தனது தமக்கையை பார்க்க போனார் அண்ணன் அவர்களை வணங்கி மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்களை வணங்கி ஊடகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஊடக உறவுகளை வணங்கி பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கு வணக்கம் சொல்லி பெரியோர்களே தாய்மார்களே நல்லவர்களே வல்லவர்களே நாளும் தெரிந்தவர்களே திக்கட்டும் திசையிட்டும் இருந்து தியாகராய நகர் என்பதை தளபதி நகராக மாற்றுவதற்காக அலை கடல் வந்திருக்கக்கூடிய மக்களே என்ன விழா இது சாதாரண விழா கிடையாது பொதுவாக ஒரு தலைவர்கள் பிறந்த நாள் விட எப்படி நடக்கும் தெரியுமா தனக்கு பரிசுகள் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்ற தலைவர்கள் தான் பிறந்த நாளில் அன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிர பரிசு போட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் எங்களுடைய வெற்றி தலைவருங்க தொண்ணூறுகளினுடைய இறுதியில் அத்தனை சீக்கிரமா நீங்க இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம்னு ஒரு போர்டு வைக்கவே முடியாது விட்டு வராங்க என்ன நீங்க குறைந்தபட்சம் ஒரு சமூக சேவை அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஒரு குடிசை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி குழந்தைக்கு ஒரு நோட்டு புத்தகம் பேனா பென்சில் வாங்கி கொடுத்தா அது ஒரு ஆல்பம் போட்டு கொண்டு வந்து ஆனந்த அண்ணன் கையில காமிச்சாதான் உனக்கு நம்பர் போட்டு போர்டு வைப்பதற்கான அனுமதியே கிடைக்கும் சமூக சேவை என்பது இவர்களின் ரத்தத்தில் கலந்திருக்க கூடியது வெற்றி பிறந்த அந்த அரசு மருத்துவமனைக்கு போய் அந்த குழந்தைகளுக்கு போடலாம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவமனைகளுக்கும் சென்று அந்த தங்க மூதிரத்தை போடுறாங்களே அந்த தங்கம் பாருங்க அந்த குடிசையில் அந்த வீட்டில் கடைசி வரைக்கும் அப்படியே தங்கும் அதனால் தாங்க அதுக்கு பேர் தங்கம் அந்த சொக்க தங்கம் எங்களுடைய வெற்றி தலைவர் வேறு யாரும் கிடையாது போன மாசம் எல்லாம் நீங்க தலைப்பு செய்தியை பார்த்திருப்பீங்க திரும்பி செய்யலாம் ஒரே செய்தி என்னது தளபதி கல்வி விருதுகள் வழங்கும் விழா நான் இன்டர்நெட் முடிக்க தேடி பார்த்துட்டேன் வேறு எங்கேயாவது உலகத்துல இத்தனை நாட்கள் அத்தனை பெரிய அரங்க மந்தவங்களுக்குலாம் சோறு போட்டு அவங்க அப்பா அம்மாவை அரவணைத்து தேடி தேடி பார்த்து அடைத்து வந்து கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் நீ ஏன் என்னோட வண்டியில வரேன்னு சில தலைவர்கள் நீங்க மெட்ரோல பாத்துருப்பீங்க அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல டப்புன்னு அடிச்சு விட்டார் ஒரு தலைவர் ஐயோ அடிச்சு விடுறதுல அவரை விட பெரிய ஆள் யாருமே பார்க்க முடியாது தெரியுமா அடிச்சு விடுவது யாரும் நான் சொல்ல புரிஞ்சவங்க கை தட்டுறீங்க ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னு சொல்லுவாரு ஊரே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து சந்தி சிரிக்கும் அப்ப திடீர்னு சொல்வாரு சட்டம் ஒழுங்கில் சிறந்த மாநிலமாக தமிழகம் மாறிக்கொடுங்க மனசாட்சி வேணாமாங்க சொல்றதும் சொல்றீங்க கொஞ்சம் புரிந்த சொல்லாத போராட்டம் என்று சொன்னால் என்னவென்று இந்த தலைமுறைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறோம் தமிழக விட்டு கிடக்க போராடவில்லையா கோயம்புத்தூர்லயே குப்பை கடங்கு உலகத்தில் இமயமலை பார்த்திருப்பீங்க பனிமலை பார்த்திருப்பீங்க குப்பை மலைகள் குவிந்திருந்தது கொங்கு மண்டலத்தில் அந்த குப்பை கடங்கு எதிராக போராடியது தமிழக வெற்றி கழகம் சேலத்தில் அனல் நிலையத்தின் உள்ளே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு ஊதியம் இல்லை பணி நிரந்தரம் இல்ல அந்த அரங்கத்துக்கு உள்ள அலுவலகம் உள்ள அவங்க போராடுறாங்க அந்த அனல் நிலையம் வாசலுக்கே சென்று வெளியில இருந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் பேசுறாரு நாங்க தமிழக வெற்றி கழகத்தில இருந்து வந்திருக்காங்க உள்ள ஆர்ப்பரிப்பு டிவி கே டிவி கே டிவி கே என்று ஆர்ப்பரிப்பு அதற்காக போராடியது தமிழக வெற்றி கழகம் மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினாங்க இந்த தேசத்தை தாய் நாடும்போம் பேசுற மொழியை தாய்மொழிமோ இங்கே பாருங்கள் எத்தனை தாய்மார்கள் வந்திருக்காங்க அத்தனை பேரும் அப்படியே சிரித்த முகதமாக உட்காந்துருக்குறாங்க நம்ம ஏரியா பெண்கள் இந்த மார்ச் எட்டில் தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த நம்ம தங்கச்சிக்கு அத்தனை பெரிய குடும்பம் நடந்தது வெளியே வரவே பயந்தாங்க பயமாக இருந்தது அப்போ நம்ம தளபதி கைப்பட ஒரு கடிதம் எழுதி அண்ணன் நான் இருக்கிறேன் சிங்க பெண்களே அச்சப்பட வேண்டாம் நான் இருக்கிறேன்னு ஒரு கடிதம் எழுதி நம்ம மகளரி தோழிகள் அந்த கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க என்ன பண்ணாங்க கடிதம் தான் கொடுத்தாங்க நீங்க ஆயுதத்துக்கு பயந்து பார்த்துருப்பீங்க ஒரு காகிதத்துக்கே பயந்தது இங்க இருக்கிற சர்க்கார் தான் ஒரு கடிதம் ஒரு கடிதத்துக்கு பயந்து கொத்து கொத்தா அரஸ்ட்டு பண்ணா பயந்துருவாங்க டேய் சாதா பெண்கள் இல்லடா சிங்க பெண்களிடா டிவிக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தரும் சிங்க பெண்கள் கைது பண்ணி அடைத்து வைத்து சித்திரவதை செய்து நான் தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டே இருந்தேன் என்ன இருந்தேன் பிற்பகல்ல சொல்லும் போது மேனிசில் இருக்கிறது சொல்லும் வார்த்தை படப்படக்கிறது அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக அங்கேயே இருக்கன்னு அந்த இடத்திற்கே போய் ஒரு கேடயமாக அமர்ந்தார் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் மார்ச் எட்டு மறக்க முடியாது அத்தனை போராட்டங்களையும் செய்து கொண்டே இருக்கிறோம் மக்கள் பணி என்பது இந்த சமூக பணி என்பது எங்கள் ரத்தத்தில் கலந்து விட்டது சூரியரை ஒரு படம் வந்ததுல அதில் அந்த நடிகை அந்த அந்தம்மா அப்பர்ணா அவங்க நடித்த ஒரு படம் மலையாளத்தில் பெரிய படம் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒரு காட்சி அந்த அம்மா நர்ஸு ஹாஸ்பிட்டலில் ஒரு நோயாளி அரிதான ரத்தம் தேவை அந்த காட்சி வருது என்ன தர்றாங்க கிடைக்கல அந்த அம்மா ஒரு சின்ன பர்ஸை திறந்து பர்ஸில் இருந்து ஒரு கார்டு எடுக்கிறாங்க அந்த கார்டில் அப்படியே ஜூம் வைக்கிறாங்க அதில் பார்த்தா உழைத்திடு உயர்ந்திடு உன்னால் முடியும்னு தளபதி கையை நீட்டு நிற்கிறாரியா நிற்கிறாரியா கட் பண்ணா போன் பறக்குது அடுத்த காட்சி அந்த கேரளா தமிழ்நாடு பார்டருக்கு பாருங்க பதினஞ்சு பைக்ல பசங்க பறக்குறாங்க சர் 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 அந்த ஹாஸ்பிட்டல் திகச்சு போய் பார்க்குது நடந்தது அப்படியே அந்த காட்சியில் வச்சிருக்கிறாங்க எதுவுமே பண்ணல யார் என்ன சாதி என்ன மதம் யார் பெற்ற பிள்ளைங்க தெரியாது போய் ரத்தத்தை கொடுத்துட்டு ஒரு ஃப்ரூட்டியை குடிச்சிட்டு சிஸ்டர் வரேன் சிஸ்டர் வேற எப்ப எங்க யாருக்கு ரத்தம் வேணாலும் விஜய் மக்கள் இயக்கத்தை கேளுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்களே யார் பண்ணுவா அப்படி குருதி குடையா இருக்கட்டும் ரொட்டி பால் முட்டை திட்டமா இருக்கட்டும் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை எல்லாம் ஒரு தனிமனிதர் செய்து செய்து கொண்டிருக்கிறாரு நாங்கெல்லாம் சின்ன பசங்க எல்லாம் ஒரு நான் ஒரு ரொட்டி வாங்கிக்குவேன் அண்ணா பால் வாங்கிக்குவாரு அவங்க முட்டை வாங்கிப்பாங்க ஒரு குடிசை பகுதிக்கு போவோம் அங்க இருக்க ஏழை குழந்தைகளுக்கு தருவோம் அரசாங்கம் என்ன பண்ணுது படிக்க வைக்க வேண்டிய அரசாங்கம் குடிப்பகம் வைத்திருக்கிறது நாங்கள் விஜய் படிப்பகம் நடத்தி கொண்டிருக்கிறோம் மறந்துடாதீங்க எனக்கு இன்னொரு ஆச்சரியம் கல்வி விருது விழால எங்க வெற்றி தலைவர் தளபதி நின்னாரு நான் மலைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த சின்னவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு இத்தனை மணி நேரம் இந்த அப்புறம் தான் இன்னைக்கு யோசிச்சேன் அவர் வருவதற்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே வந்து அவரு போய் ஒரு மணி நேரம் கழித்து போய் அண்ண எட்டு மணி நேரம் நின்னா பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் ஆணி அடித்ததை போல தான் எங்க பாசத்திற்குரிய பொதுச் என்ன என்ன ஆனந்தவர்கள் உழைப்பு நாம் அதை கற்றுக்கணும் தயவு செய்து நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் நாம் அந்த உழைப்பை கற்றுக்கணும் சாதாரண நாள் கிடையாது நம்ம மாவட்ட செயலாளர் பத்திரிக்கையில் பார்த்தேன் எல்லாம் ஆஃப் செஞ்சரியாகவே போட்டிருக்காரு அடேங்கப்பா ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர நாற்காலிகள் சக்கர சைக்கிள் ஐம்பத்தொரு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித் தொகை ஐம்பத்தோரு பெண்களுக்கு சுய தொழில் தொடங்க தையல் எந்திரங்க ஆஹா இங்கேருந்து பார்க்கும்போதே கண்கொள்ளா காட்சி ஐம்பத்தூரு தூய்மை பணியாளர்களுக்கு மளிகை தொகுப்பு பை ரொம்ப பிடிச்சது என்னண்ணா அப்புனா அவங்கள குப்பைக்காரங்கன்னு சொல்லாதீங்க சுத்தம் செய்வதால் சுத்தமானவர்கள்னு சொல்ல சொன்னீங்க பாருங்கண்ணா அண்ணா யாரு குப்பைக்காரங்க இவங்க அத சுத்தம் செய்யறவங்க அவங்கள மனுஷனா கூட பார்க்காம குப்பை போடுறீங்க பாருங்க நாம குப்பைக்காரங்க அதை சுத்தம் செய்யக்கூடிய சுத்த தேவதைகள் அவர்கள் இப்படிப்பட்ட வளர்ப்பை இப்படிப்பட்ட மாவட்ட செயலாளரை வேற எந்த கழகத்திலையும் பார்க்க முடியாது கூட்டணி கட்சி தலைவர் வந்தாலே அவரை சாதி பார்த்து பிளாஸ்டிக் சேர் அவருக்கு போட்டு குஷன் சார்ல உட்காரவங்க மத்தியில் எங்களுக்கு எதுக்குப்பா இவ்வளவு பெரிய சார் அந்த சாரெல்லாம் மற்றவங்க கொடுக்குற சாதா சாரை இழுத்து போட்டு உட்காரக்கூடிய ஒரே நிர்வாகிகளை கொண்டிருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம் திரும்பியத்து செய்யலாம் சமூக பணி போ வேலை செய் போ பேசு யாருங்க நாங்க என்ன மெத்தப்படுத்த மேதாவிகளா பண்ணையார்களா கிடையாது பெருமையோடு சொல்கிறேன் மார் தட்டி சொல்றேன் சேலஞ்ச் யூ தமிழ்நாட்டு அரசியல் நிலப்பரப்பில் ஒரு மாவட்ட செயலாளராக ஆட்டோ ஓட்டுநர் முதல் மாற்றுத்திறனாளி வரை மாவட்ட செயலாளராக வைத்திருக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் யாரு கிடையாது அந்த போட்டோ வந்த அன்னைக்கு கண்ணு கலங்கச்சு வீல் சேர்ல ஒரு அம்மா இருக்காங்க மாவட்ட செயலாளர் மாவட்டம் சாதாரண நாள் கிடையாது ஜில்லா கலெக்டருக்கு சமம் கல்வி விருது விழாலேயே பார்த்தோமே அந்த குழந்தை வழக்கமாக மாற்றி தர அண்ணன் கீழே போயிருவாரு இன்னைக்கு ஒரு பையன் அடம் பிடிச்சி மேலே வந்தான் மேலே வந்து அவருடைய நெட்டில் அப்படி முத்தம் கொடுத்த அந்த குழந்தைய கொஞ்சி ஒரு குழந்தை வந்து அவர் கையை பிடிக்குது ஒரு குழந்தை அப்படி இதயத்தை காட்ட சொல்லுது ஒரு குழந்தை சொல்லிச்சு கல்வி விருது விழால பரிசு வாங்கணும்னே நாங்களாம் படித்தவங்க இதை புரிந்து கொள்ளாத சில தற்குரிகளுக்கு இது புரியாதுன்னு நான் அந்த குழந்தை ஆச்சரியமா பார்த்தேன் அப்படி கேள்வி கேட்ட நல்லதை புரிந்து கொள்வதற்கு நல்லவர்களால் தான் முடியும் நல்லவங்களை சேகரம் செய்திருக்கிறார் ஒரு செய்தியை பதிவு செய்ய ஆசைப்படுற இந்த அன்பான மேடையை பயன்படுத்தி இன்றைய தினம் மகாராஷ்டிராவில் கவர்னராக இருக்கக்கூடியவர் மதிப்பிற்குரிய அந்த கவர்னர் என்ன சொல்லியிருக்கிறாரு டிவி கே வந்து ஓட்டை பிரிக்கும் சிறுபான்மை மக்களை இஸ்லாமிய மக்களை இன்னும் எத்தனை நாள் கிடையாது நீங்க ஓட்டாவே பார்ப்பீங்க அவங்கள வாக்காக பார்க்காமல் அவர்களை எங்களுடைய வாழ்க்கையாக பார்க்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம் சிறுபான்மை மக்களுக்காக கடைசி வரைக்கும் உடனிருப்போம் இன்னொரு பக்கம் ஜார்க்கண்ட்ல ஒரு பாஜக தலைவர் சொல்றாரு நீங்க வந்து ஒன்றிய அரசு சொல்லாதீங்க ஒன்றிய அரசு சொல்லக்கூடாது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்க கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர் எழுதியதுல ஒன்றிய அரசு தான் போட்டிருக்கு இந்தியா என்கிற பாரத் என்கிற அது ஒரு ஒன்றியம் தான் போட்டிருக்கு நாங்கள் ஒன்றிய அரசுன்னு சொன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எரியும் திரும்ப திரும்ப சொல்வோம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அவர்களினுடைய இந்த மறைமுக கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி கபடதாரிகள்லாம் மேடை தோற நம்மளுடைய பசங்க வலுத்துக்கிட்டு இருக்காங்க திரும்பிய திசையெல்லாம் அன்பு தம்பி லயலாமணி ஒரு பக்கம் ரமேஷ் ஒரு பக்கம் போற டிபேட்லாம் அவங்க வர்றாங்கன்னு பேரை கேட்டாலே அதிர்ந்து ஓடுறாங்க ஏன்னா அண்ணனுடைய வளர்ப்பு அப்படி இன்னும் இந்த உலகில் இருட்டடிப்பு செய்யப்பட்ட எல்லா மோசடிகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக தான் நாங்கள் களமறை இருக்கிறோம் இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு இந்த நல்ல நாளிலே அந்த தையல் எந்திரம் வாங்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க பாருங்க அவங்க கையில் நாங்க கொடுப்பது வெறும் எந்திரம் அல்ல அவர்கள் வாழ்க்கையே மாற்றப் போகிற வேலை வாய்ப்பு இதுதான் உண்மையான மாற்றம் மோசடி கிடையாது இது கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஓசி ஓசின்னு ஏளமா பேசுறீங்களே வெக்கமில்லையா உங்களுக்கு உண்மையான மாற்றம் என்ன என்பதை இவங்க கிட்ட கற்றுக்குங்க இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த தூய்மை தேவதைகளை அற்புதமான வார்த்தையை சொல்லி அவர்களுக்கு உண்டான மரியாதை கொடுத்தாங்களே இதுதான் மாற்ற அரசியல் இங்க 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 பாக்குறீங்களே அந்த குக்கர் உள்ளிட்ட எல்லா பொருட்களும் யாருங்க எங்க சின்ன சின்ன ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து குருவி சேர்ப்பதை போல சேகரம் செய்து நம்ம ஏரியா மக்கள் நல்லா இருக்கணும் இந்த தெரு நல்லா இருந்தா இந்த வீடு நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா என்று உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய இவர்கள் தான் மாற்று அரசியல் இவர்களை எள்ளி நகையாடுகிற அத்தனை பெரும் ஏமாற்று அரசியல் அவர்களை நம்பி ஏமாந்து போகாதீர்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறு தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கிறது கல்வி விருது விழாவில் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு மாணவ மணியையும் சந்தித்து அந்த குடும்பத்தோடு அவர்கள் பேசுகிற பொழுது அவர்கள் முகத்தில் வருகிற அந்த மாற்றத்தை பார்க்கிற பொழுது சாட்சியாக நான் பக்கத்தில் நின்று பார்க்கிற பொழுது சொல்கிறேன் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இதுவரைக்கும் மதிப்பிற்குரிய திமுக மதிப்பிற்குரிய பாஜக உங்கள் வரலாற்றில் எத்தனையோ எதிரிகளை பார்த்திருப்பீர்கள் நீங்கள் இதுவரை உலகத்தில் பார்க்காத ஒரு புது மாதிரியான எதிரிகளாக தமிழக வெற்றி கழகம் இறங்கிவிட்டார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்தை அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அதிகார திமிர் பிடித்த திரும்பிய திசை எல்லாம் கள்ளச்சாராயத்தையும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டையும் கண்டும் காணாமல் தன் சொந்த குடும்பத்தில் இருக்கவங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக இங்க வீரப்பா பேசிட்டு டெல்லியில போயிட்டு தெய்வமே உன் கைய காலா புடிச்சுக்கிறேன்னு அடைய கூடிய உங்களை தூக்கி எறிவோம் இன்று இந்த மண்ணில் இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி எங்கள் வெற்றி தலைவரை கோட்டையில் நிறுத்துவோம் என்று சூழலைத்து விடைபெறுகிறேன் அனைவருக்கும் நன்றி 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 வணக்கம்